இரண்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணமாக அந்த வெளிநாட்டு வருமானத்தை அப்படிங்கிறது கொடுக்கும். பூர்வ புண்ணியத்துல லாபம் அப்படிங்கிறது கொடுக்கும். சில ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா வீட்டை வச்சு வண்டியை வச்சு வருமானம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குமானா அவங்களுக்கு கொடுக்கும். அதை லாபமாக அவங்க உருவாக்கும். ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நோயோட தன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்காக செலவு பண்ண வைக்கும். கடனுடைய அளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதையும் நம்ம அதிகப்படுத்த வைக்குமானா கண்டிப்பாக வைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்தில் ராகு இருப்பது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணாமல் நம்மளை பல பிஸ்னஸ் பண்ண வைக்கும். ஒன்றை வந்து நல்லா கொண்டு போகும், அருமையாக கொண்டு போகும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பேராசைப்பட்டு அடுத்தது ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பிப்போம். அதுக்கு அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும். அந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு தொழில் பண்ணான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க வந்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த ராகு பகவான் வந்து நிறைய நல்லதுகள், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம்மளுடைய லக்னத்துக்கு ராகு பகவான் நல்ல பாவகங்களில் இருந்தார்னா அவருடைய செயல்கள் மிக பிரம்மாண்டமாகவே இருக்கும். அதே இது பிரச்சனைக்குரிய பாவகங்கள்ல அமர்ந்தாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை மாயையாக நம்மளை அறியாமலேயே அதை வந்து பெரிதுபடுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ராகுவுக்கு இருக்கும். எட்டாம் இடத்தில் ராகு இருந்ததுன்னா நம்மளை அறியாமலேயே எதிரிகளை, மறைமுக எதிரிகளை அப்படிங்கிறது உருவாக்கி அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு பெருசுப்படுத்தி கடைசியில் பார்த்தீங்கன்னா பணமிழப்பும் கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கும். ராகு பன்னெண்டுல இருந்தாரா எல்லாருக்குமே தெரியும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குமானா நிறைய பேருக்கு கொடுக்கும். சிலருக்கு வந்து வெளியூர்ல பயணம், வெளியூர்ல தங்கி இருக்கிறதுங்கிற தன்மையை கூட இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு.